உக்கடம் ஆத்துப்பாலம் மேம்பாலம் அமைவதற்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்து அதற்கு உறுதுணையாக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி என அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ்.பி.வேலுமணி தெரிவித்துள்ளார். உக்கடம் மேம்பாலத்தை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர்பைஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
கோவை மாவட்ட மக்களின் 25 ஆண்டுகால கனவு திட்டம் ஆத்துப்பாலம் உக்கடம் போக்குவரத்து நெரிசலை குறைக்க மேம்பாலம் அமைக்க 2014-12-2011 அன்று நடைபெற்ற மாவட்ட ஆட்சியர் மாநாட்டிலே மாண்பு அம்மா அவர்களால் அறிவிக்கப்பட்டு, அப்பொழுது நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராகவும் அதுக்கு பின்னால் முதலமைச்சராக வந்த எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் கோவை மாவட்ட மக்களின் மேல் மிகுந்த அன்பை கொண்டவர். அந்த அடிப்படையில் அப்பொழுதும் அவர் அமைச்சராக இருக்கும் பொழுதே இந்த திட்டத்தை அம்மா அறிவித்தவுடன் தொடர்ந்து வேலையெல்லாம் பார்த்து நமக்காக தந்தார்கள். 29/4/2018 அன்று மாண்புமிகு முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களால் 2216 கோடி நிதி ஒதுக்கப்பட்டு பாலம் கட்டும் பணிக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. அதில் பார்த்தீங்கன்னா 127 கோடி பாலப்பணிக்கும் 82 கோடி நில எடுப்புக்கும் அனுமதி அளித்தார்கள். 27/10/2018 தமிழக முதல்வராக இருந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பாலப்பணிகளை நேரில் ஆய்வு செய்து விரைவாக இந்த பாலத்தை முடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். 9/2/2021 அன்று மேம்பால பணிக்கு கூடுதலாக 265.44 நிதி ஒதுக்கீடு செய்து அடிக்கல் நாட்டப்பட்டது. கூடுதல் நிதி. பாலத்தின் மொத்த நீளம் 3.80 கிலோமீட்டர், மதிப்பு 481.44 கோடி மதிப்பீட்டிலே இந்த திட்டத்தை நமக்களித்த முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு கோவை மாவட்ட மக்களின் சார்பாக மனமார்ந்த அன்பு கலந்த நன்றியை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த திட்டத்தில் முழுமையாக இந்த நம்ம சுங்கம் செல்லக்கூடிய அந்த பாதையில் இன்னும் வேலை முழுமையாக முடிவடையாமல் இருக்கிறது.